ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போத்தீஸில் buy one get one sarees தான்மா பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி பை ஒன் கெட் ஒன் தான்மா சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து ரா சில்க் சாரீஸ்மா. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அவங்க விரித்து காட்டலை. இது செல்ஃபில் வச்சுருந்ததுனால நானாக எடுத்து காமிக்கிறதுனால அது கொஞ்சம் உங்களுக்கு சரியாக இல்லாத மாதிரி இருக்குமா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வாட்டி அவங்க எடுத்து போடும்போது நான் உங்களுக்கு நீட்டாக காட்டுறேன். இதை மிஸ் பண்ணிடக்கூடாதேன்றதுக்காக நானே எடுத்தேம்மா. ஒரு கையில் செல்லு வச்சுக்கிட்டு நானே வீடியோ எடுத்து நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க வீடியோவை. இது பாருங்கள், ஒரு சாரீ நானாக எடுத்து பிரித்து உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இது ப்ளூ கலருமா. இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அந்த ரா சில்க்கு நல்லா ஒரு பேப்பர் மாதிரி இருந்துச்சுமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். அது சாண்டல் கலர் இருக்கிறது ப்ளவுஸ்மா. தாளம்பூ கரை மாதிரி போட்டிருக்கு. உடம்பு ஃபுல்லாக அந்த ப்ளூவில் வந்து செக்குடு போட்டிருக்கு. அந்த சாண்டலில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு நல்லா கிராண்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குமா இந்த சாரீ. பை ஒன் கெட் ஒன்மா. 1395. ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீமா. இதில் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், எத்தனை கலர்ஸ் இருக்குது, எத்தனை டிசைன் இருக்குது பாருங்கள். சரி, தனியாக ஒரே ஆளை எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு அது கொஞ்சம் இதாகுது. இதில் பாருங்கம்மா, ஜரிகை இருக்குமா ரெட்டில். ரெட்டில் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்து த்ரெட்டு ஜரிகை வந்திருக்கு, ஒன்று ஒன்று வந்து நார்மல் ஜரிகை வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், த்ரெட்டு ஜரிகை. த்ரெட்டுனால உங்களுக்கு அந்த தாளம்பூக்கரை மாதிரி போட்டிருக்கு. ஜரியும் இருக்குது, த்ரெட்டு ஜரியும் இருக்குமா. இந்த பிளாக்கெல்லாம் பாருங்கள், அந்த பூ டிசைன் நல்லா பெருசு பெருசாக அந்த பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பாருங்கள், பிங்க் கலரில் பார்ட்ரு. ஏன் இது ஒரு பார்ட்ருமா. ஒரு 3-4 டிசைனில் பார்ட்ரு உங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்கம்மா. இந்த பிங்க் பார்டரில் ஒரு கோல்டு லைன் வந்திருக்கு. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது பை ஒன் கெட் ஒன்னால நல்லா தாராளமாக வாங்கலாம்மா இந்த சாரீஸு. இந்த சாரீ வந்து 1485மா. அதுலேயும் பை ஒன் கெட் ஒன், ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீமா. அது கலர் பாருங்கள், காம்பினேஷன் அந்த ப்ளூக்கு அந்த ஆரஞ்சு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதில் டெசில்ஸ் எல்லாம் வந்திருக்குமா. நமக்கு பல்லுவில் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. இது ஆஷ் கலர். இது அதாவது ப்ளூவும் இல்லாமல் ஆஷும் இல்லாமல் டபுள் கலராக இருக்குமா அது. இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. சரி, எடுத்து பிரிக்க முடியாததுனால தான் உங்களுக்கு அப்படியே நான் காமிச்சிட்ருக்கேன்.
எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள் இதில். இந்த பை ஒன் கெட் ஒன் ஆஃபரை வந்து ரொம்ப நல்லா இருக்குமா சாரீஸ் எல்லாமே. இந்த பெரிய பெரிய ஃப்ளவர் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த டிஜிட்டல் பூ போட்ட மாதிரி, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அதுவும் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அதில் கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா லைட் கலருக்கு டார்க் கலர்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதிலே வந்து உங்களுக்கு ரா சில்க் வச்சுருக்காங்க, ட்ரெஸ்ஸர் வச்சுருக்காங்க, லினன் காட்டன் வச்சுருக்காங்க. எல்லாமே இது இந்த ஒரு ரேக்கில் கலந்து வச்சுருக்காங்கம்மா. எல்லாமே பை ஒன் கெட் ஒன்மா. ரேட் வாரியாக இது பண்ணியிருக்காங்கம்மா, பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது 1395 buy one get one, 1485 buy one get one, 1995 buy one get one, 1595 buy one get one, அப்படி இத்தனை ரகமாக வந்து உங்களுக்கு பிரித்து பிரித்து எல்லாமே ரெண்டு ரெண்டு சாரீ வச்சுருக்காங்கம்மா. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல் எம்ப்ராய்டிங். இதுதான் உங்களுக்கு வந்து 1995ல் ரெண்டு சாரீ பாருங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரியுமே. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங்மா சாரீ ஃபுல்லாகவே. இந்த சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. Buy one get one offer நிறைய போட்டிருக்காங்கம்மா. ஆனால் அவங்க வந்து எடுத்து பிரித்து காட்ட மாட்டேன்றாங்க. நம்ம வந்து பார்த்து எடுத்துட்டோன்னா உங்களுக்கு பிரித்து காமிச்சிருவாங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு வந்து அதை பிரித்து காட்டுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த டைமில் கும்பல் டைமு நான் போனதுனால, சனிக்கிழமை பயங்கர கும்பலாக இருந்ததுனால சரி இதை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு காட்டணுமேன்றதுக்காக தான்மா நான் இதை எடுத்திருக்கேன் நான் இது. ஏன்னா அடுத்த தடவை போகும்போதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். சரி உங்களுக்கு காட்டலான்னு தாம்மா எடுத்தேன் இது. இந்த சாரீ எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ரொம்ப நல்லா இருக்குது. போத்தீஸ் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் அதை போய் ஒரு விசிட் பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாம் இருக்குது. எந்த பிரான்ச்சுன்னு கேட்குறீங்க, எல்லா பிரான்ச்லேயுமே, எல்லா போத்தீஸ் பிரான்ச்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் இருக்கும். பேர் ஒண்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டாக போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இந்த ரெட்டு பாருங்கள், ரெட்டில் வந்து ஒரு மாதிரி ஆஷ் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப, அதுவும் பாருங்கள் பெரிய பெரிய பூ, ஒரு கட்டினாலும் உங்களுக்கு நல்ல ஒரு எடுப்பாக இருக்கும்மா இது. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுமா. இது ரா சில்க்கு, உங்களுக்கு அப்படியே சாஃப்டாக இருக்குது. இது பாருங்கள் ஜிக்ஜாக் டிசைனு. இது பிளாக்கில் வந்து பிங்க் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பல்லு இருக்குது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிங்க்கில் வருதுமா. பிரிக்க முடியலை, முடிஞ்ச வரைக்கும் நான் பிரிச்சிருக்கேன். இது பாருங்கம்மா ப்ளூ கலரு, இதில் வந்து தாளம்பூ கரை. இந்த ஒரு 3 பார்ட்ரு மாறி மாறி வருதுமா. Gold zari, thread zari, plain border மூணுமே வருது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா இந்த சாரீ. யார் போனாலும் போத்தீஸில் எல்லா பிரான்ச்லேயும் கிடைக்குமா இது. கேட்டு நீங்கள் வாங்குங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கு சாரீ.
பை ஒன் கெட் ஒன் தான் நமக்கு உங்களுக்கு 600 சில்லறையே 700 தான் வரும் ஒரு சாரியோட ரேட்டு. இந்த பாருங்கள், இந்த டிஜிட்டல் பிரிண்ட்டு ஃப்ளவர் போட்டிருக்கு பாருங்கள். இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குமா. இதுலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. இதில் நிறைய இது பாருங்கள், இந்த சைடு கலர் பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? எல்லாமே லைட் கலரில் டார்க் கலரில் பூ போட்டிருக்காங்கம்மா. ரொம்ப நல்லாயிருக்கு. இது பாருங்கள், இது எல்லாமே லிலன் காட்டன்லம்மா. எல்லாமே எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டிங் கொடுத்து இது எல்லாமே கூட பை ஒன் கெட் ஒன் தான்மா. இதுவுமே 1400 சில்லறமா. அதுலேருந்து பை ஒன் கெட் ஒன் பாருங்கள். சில்வரில் வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க, கோல்டில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. எல்லாம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி தாம்மா கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு டைப்பு சாரீஸ்மா. இது வந்து கோல்டு ஜரி கொடுத்துருக்காங்க, பார்ட்ரு கொடுத்துருக்காங்க கோல்டில். நடு நடுவில் குட்டி குட்டி பூ போட்டிருக்காங்க எம்ப்ராய்டிங்லேயே கோல்டில். அதை எல்லாமே சாரீஸ் வந்து கலந்து வச்சுருக்காங்க, ரேட்டு வாரியாக பிரிச்சிருக்காங்க. நம்ம ஒரே ரேட்டாக இருந்துச்சுன்னா இதில் ஒரு சாரீ அதில் ஒரு சாரீ கூட எடுத்துக்கலாமா. பை ஒன் கெட் ஒன் தானே நமக்கு. இந்த சாரியில் ஒன்று அந்த சாரியில் ஒன்று கூட எடுத்துக்கலாம் ஒரே ரேட்டில். வேறு வேறு டிசைன் சொல்கிறேன், வேறு வேறு டிசைன் மாடல். ஓகேம்மா, தேங்க்யூம்மா.